வணக்கம்.
உங்க பேரு?
சீனிவாசன்.
சரி, இப்ப வந்து திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய், எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த நிலைமையில திமுகவுக்கு ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடுமையான நெருக்கடி வரும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க.
ஆ.
அ தளபதியோடைய இது வந்து சீரும் சிறப்பா நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த இந்த வர எலெக்ஷன்லையும் அவர் நல்லா வெற்றி பெறுவாருன்னு எதிர்பார்க்கிறோம்.
இது உங்க நம்பிக்கையா?
நம்பிக்கை.
மக்கள் மத்தியில திமுகவுக்கு ஆதரவு இருக்கா?
திமுகவுக்கு எப்பயுமே ஆதரவு உண்டு. எத்தனை கட்சி வந்தாலும் திமுகவோட வெல்றதுக்கு யாருக்கும் வந்து அதை பத்தி ஒன்றும் இது கிடையாது.
திமுகவை தோற்கடிக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி தமிழ்நாட்டுல நடிகர் விஜயை பயன்படுத்துறாங்களே.
அவரை யாரை வேணாலும் பயன்படுத்திக்கிட்டுங்க, ஸ்டாலின் தான் ஜெயிப்பார்.
விஜயோடைய வருகையால திமுக வெற்றி பாதிக்கப்படுமா?
வா பாதிப்புங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எதிர்கட்சிக்கு வேணா அப்படி இருக்கலாம்.
மக்கள் மத்தியில திமுகவுக்கு ஆதரவு இருக்கா?
ஆதரவு இருக்குது, கண்டிப்பா இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
அவருடைய பெண்களுக்கு நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு.
என்னென்ன உதவி பண்ணிட்டு இருக்காரு?
இலவச பேருந்து, மகளிர் உதவித்தொகை, எல்லாம் நிறைய இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக.